கடுமையான காற்று, இடி மின்னல் மற்றும் மழை பொழிவு தமிழ்நாட்டில் அதிகரிக்க போகுது. ஏன்னா இதை பத்தி நம்ம கடந்த சில நாட்களாகவே சொல்லிக்கிட்டே இருக்கோம். இப்பவே நம்ம கணிசமா மாலை அல்லது இரவு நேரத்துல மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. உதாரணமா விழுப்புரம் மாவட்டத்துல, கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள், அப்புறம் சேலம் மாவட்டங்கள், உள் மாவட்டத்திலையும் சரி, அதே மாதிரி கடலோர மாவட்டங்களிலும் சில பகுதிகளில் பரவலாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. கடலூர் மாவட்டங்களிலும் பரவலாக ஒரு சில இடங்களில் கடந்த 24 மணி நேரத்தில் மழை பொழிவு அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் வட தமிழக உள் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்கள்ல இரவு நேரங்கள்ல கூட நமக்கு மழை பெய்கிறது நம்ம பார்க்கிறோம். அவ்வப்போது விட்டு விட்டு இரவு நேரங்கள் மற்றும் நள்ளிரவிலும் பரவலாக மிதமானது முதல் கனமழை பொறுத்த வரைக்கும் பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இது ஆரம்பம்தான். இனிமேதான் நமக்கு கன முதல் மிக கனமழையானது அதிகரிக்க போகுது. இப்போ ஜூலை முதல் வாரத்துல காற்றும் இருக்கும், இடி மின்னல் மழையும் காத்திருக்கிறது. அதே மாதிரி குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவும் பெரும்பாலான மாவட்டத்துல பதிவாகும். எங்க ஊர்லலாம் எங்கெங்க மழையே வரமாட்டேங்குது, வெயில் மட்டும்தான் பகல்ல அடிக்குது, ஆனா பெருசா ஒன்றும் மழை சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை அப்படிங்கிற தகவல் தான் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா நம்ம வந்து எந்தெந்த தேதிகள்ல மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் அப்படிங்கிறத உறுதியா நம்ம சொல்றோம். அதை கேட்டு பயன்பெறுங்க. தினந்தோறும் வானிலை அறிக்கை கேளுங்க. ஏதோ ஒரு நாள் வந்து சும்மா கேட்டு போனீங்க அப்படின்னா எந்த தேதியில எப்போ மழை வருதுன்னே உங்களுக்கு தகவல் சரியாக தெரியாம போயிடும். அதனால தினந்தோறும் காலை நேரங்களில் கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. கமெண்ட் செக்ஷன்ல வந்து நிறைய பேர் கமெண்ட் வந்து போட முடியல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல செக் பண்ணி பாருங்க, கமெண்ட் போட முடியும். நீங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஊர் மற்றும் மாவட்டத்தின் பெயர் இரண்டுமே சேர்த்து தெரியப்படுத்துங்க. எல்லாருக்குமே நம்ம வந்து ரிப்ளை பண்றோம். அதனால நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஒருவேளை நீங்க புதுசா பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவே தினந்தோறும் வானிலை அறிக்கை பொறுத்தவரை தொடர்ந்து கொடுக்கப்பட்டு வருது. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை கொஞ்சம் தீவிரமாகவே இருக்கதாங்க செய்யுது. எங்க பார்த்தாலுமே அனல் காற்று பொறுத்தவரை பகல்ல, அதிலும் குறிப்பா 1 மணி 2 மணி வேளையில அதிகமான அனல் காற்று மற்றும் வெயிலுடைய தாக்கம் ஏதோ அதிகமா இருக்கிறது போலயும் மே மாதத்துல இருக்கிறது போலயே நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க. அதனால கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இனிமே நமக்கு மழை காலம்தான். ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர்லாம் நல்ல மழை பொழிவு தமிழ்நாட்டில் இருக்கு. எந்த அளவுக்கு இப்போ கொஞ்சம் வெயில் அதிகமா இருக்க மாதிரி தெரியுதோ அதை விட 2 மடங்கு மழை பொழியாம நமக்கு போகவே போகாது. குறுகிய நேரத்துல அதிக மழை கண்டிப்பாக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டத்துல, அதிலும் வட தமிழ்நாட்டுல நிறைய பகுதிகளில் இனிமே நம்ம மழையை பார்க்க போறோம். இனி வரும் நாட்களில் வெப்பசலன இடிமழை பொறுத்தவரை மாலை இரவுல இருக்கும். சில மாவட்டத்தில் நள்ளிரவு மற்றும் அதிகாலையில கூட இனிமே வரும் நாட்கள்ல இருக்கலாம். ஏன்னா நமக்கு மேகக்கூட்டங்கள் பொறுத்தவரை அதிக அளவுல நமக்கு மாலை, இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள்ல தொடர்ந்து நோக்கி நகர வாய்ப்பு இருக்கு.
ஏற்கனவே நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மட்டுமல்லங்க, வெறும் நீலகிரி, கோயம்புத்தூர் மட்டும் மழை வருகிறது. ஆனால் எங்கள் பகுதிக்கெல்லாம் சரியாக மழை வரலன்னு டெல்டா மாவட்டத்திலேருந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக எல்லா மாவட்டங்களையும் நம்ம இந்த வானிலை அறிக்கையில சொல்ல தான் போகிறோம். தேதி மறக்காம குறிச்சிக்கோங்க, எந்த தேதியிலிருந்து நாங்கள் உஷாராக இருக்கணும் அப்படின்னு பலரும் கேட்டிருந்தீங்க. அதாவது நமக்கு இன்றையிலிருந்தே வந்து பகுதியாக மழை வந்து பதிவாக தான் செய்யும். ஏற்கனவே கடந்த 2-3 நாட்களாக ஆங்காங்கே மழை பொழிவு வந்து சில மாவட்டத்தில் மட்டும் பதிவாயிருக்கு. மாவட்டம் முழுவதுமாக நமக்கு எந்த நாட்கள்லேருந்து மழை பெய்யும் அப்படின்னா ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து பகுதியாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஜூலை 2, 3, 4, 5 தேதிகளில் மாவட்டம் முழுவதும் பெரும்பாலான பகுதிகளில் இரவு நேரத்தில் மழை வரும். அப்படியே பகலில் மழை வருமானு வானத்தை பார்த்துட்டு இருக்காதீங்க. பகலில் வெயில் தான் வரும். மழை வருவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு பகல் நேரத்தில். ஆனால் மாலை 4 மணிக்கு அப்புறம் செம மழை நமக்கு வந்து காத்திருக்கு. 4 மணி 5 மணிக்கு அப்புறம் வானம் மேகமூட்டமாக மாற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இரவு நள்ளிரவுல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை ஜூலை 2ஆம் தேதியிலிருந்து ஜூலை 2லிருந்து 5 வரை இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு தீவிரமான கனமழையும், ஜூலை 1ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதிகளில் மிதமான மழை, இந்த நாட்களில் ஒரு மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். இதுல அதிகமான மழை கிடைக்கக்கூடிய பகுதிகள் தமிழக கடலோர பகுதி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி. அதுல ஏற்கனவே கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இது போன்ற இடங்கள்ல ஆங்காங்கே பரவலாக மழை பெய்திருக்கு. பெய்யாம கிடையாதுங்க, நம்ம சும்மா சொல்லலை. விழுப்புரம் மாவட்டத்துல இரவு நேரங்கள்ல மழை வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில எடுத்து பார்த்தீங்கன்னா இரவு நேரத்துல மழை பொழிவு வந்துகிட்டு இருக்கு. கடலூர் மாவட்டத்திலும் இரவு நேரத்துல மழை வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு மிதமான மழை தான். இது வந்து பெரிய மழை பொழிவு அப்படிங்கிறது இல்லை, இதெல்லாம் கொஞ்சம் மழை தான். ஆனா இந்த ஜூலை முதல் வாரத்துல வர்றது இன்னும் கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். இப்ப வரதை விட இன்னும் ஒரு 2-3 மடங்கு கொஞ்சம் சேர்த்து அதிகமாகவே இருக்கும். அதனால கனமழைங்கிறது பொதுவா எல்லா பகுதிகளுக்குமே நிச்சயமாக வரும். சென்னை பகுதிகளிலும் மழை தொடங்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டும் நம்பிக்கையா இருங்க, உங்களுக்குமே மழை வாய்ப்புகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே மாதிரி வட தமிழக உள் மாவட்டத்தில் என்னங்க மழை எங்களுக்கெல்லாம் ரொம்ப தீவிரமாக இருக்குமான்னு சில பேர் கேட்குறீங்க. உள் மாவட்டத்துக்கும் தாங்க மழை வரும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக மழை வாய்ப்புகள் ஜூலை முதல் வாரத்திலே உங்களுக்கு அதற்கான அறிகுறிகள் எல்லாமே தெரியும். ஏன்னா நிறைய விவசாயிகள் கிருஷ்ணகிரி, தருமபுரி பக்கம், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல நிறைய விவசாயிகள் தொடர்ந்து கமெண்ட்ல தெரியப்படுத்திருந்தீங்க, மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. நிச்சயமாக இப்போ உங்களுக்கு பகல்ல ஏதோ வெயில் வர மாதிரி தெரிஞ்சாலும் ஜூலை மாதத்துல ஆரம்பமே உங்களுக்கு மிதமான மழையை ஆரம்பிச்சு பின்னர் கனமழையானது தீவிரம் அடையக்கூடும். அதனால சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் பரவலாக வட தமிழக உள் மாவட்டத்திலும் எதிர்பார்க்கலாம். சரி, இப்போ கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களை பார்த்தோம். மேற்கு தொடர்ச்சியில எப்படிங்க இருக்க போகுது? வெள்ளப்பெருக்கு வருமா, நிலச்சரிவு வருமா, அதிக கனமழையா, ரெட் அலர்ட்டான்னு நிறைய கேள்விகள் அடுக்கடுக்கா கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல. நீலகிரியை பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். காலை முதல் மாலை வரைக்கும் நல்ல ஒரு இதமான ஒரு வானிலை பொறுத்தவரை இருக்கும். ஆனா இரவு நேரத்துல மட்டும் சில இடத்துல ஆங்காங்கே மழைக்கான வாய்ப்பு இருக்கு. இரவு 7 மணி 8 மணிக்கு மேலாம் வந்து சில இடங்கள்ல, அதுவும் குறிப்பா நீலகிரி மேற்கு பகுதிகள்லாம் ஆங்காங்கே மழை பொழியும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நமக்கு மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கும். ஆகவே விட்டு விட்டு தான் நமக்கு நீலகிரி மாவட்டத்துல அடுத்து வரும் நாட்கள்ல மழை இருக்கு. ஆனா நல்ல மழை கிடைக்கும். மலை ஒட்டிய பகுதிகள், குறிப்பா கேரள தமிழக எல்லையோர பகுதியெல்லாம் நல்ல மழை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து கோயம்புத்தூர் மாவட்டங்கள் நகர பகுதிகள், இந்த மேட்டுப்பாளையம், காரமடை, அதுக்கப்புறம் கோயம்புத்தூருடைய நகர பகுதியெல்லாம் வந்து மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். ஆனால் கோயம்புத்தூர் தெற்குல கொஞ்சம் நல்ல மழை இருக்கும். வால்பாறை, சோலையாறுல அது மலைப்பகுதிங்கிறதுனால கொஞ்சம் கனமழை கூடுதலாகவே இருக்கும். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில பொதுவாக வான மேகமூட்டம், குற்றாலம் போன்ற அருவிகளில் இயல்பான நீர்வரத்து அப்படிங்கிறது இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஜூலை முதல் வாரத்துல மறுபடியும் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படும். குற்றாலம், கன்னியாகுமரி, அதே போல் இந்த தேனி, தென்காசி போன்ற இடங்கள்லாம் வந்து கொஞ்சம் போகிறது கொஞ்சம் உஷாரா இருந்துக்கும். அதிலும் குறிப்பா அருவிகள் பக்கம்லாம் போயிடாதீங்க. ஏன்னா ஒரு பக்கம் நமக்கு ஜூலை முதல் வாரத்துல கனமழை அதிகரிக்க போகுது. அதே மாதிரி கர்நாடகாவிலையும் அதிக அளவு நமக்கு மழை தொடர்ந்து இருக்க போகிறதுனால காவிரியில் திறக்கப்படக்கூடிய அந்த நீரின் அளவும் நமக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால இந்த பகுதிகளெலாம் அந்த அருவிகள், நீர் குளங்கள் இந்த பக்கம்லாம் போகும்போது உஷாரா இருங்க. டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் இரவு நேரத்தில் மிதமான மழைக்கான வாய்ப்பு வரும் நாட்களிலும் இருக்கும். ஏற்கனவே சில பகுதிகளில் வந்திருக்கு. பெய்யாத பகுதிகளுக்கும் வரும் நாட்களில் டெல்டாவில் மழை உண்டு. தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி எல்லாம் ஜூலை முதல் வாரத்தில் பரவலாக நமக்கு மழை சற்று அதிகரிக்க ஆரம்பிக்கும். கர்நாடகாவில் பெய்து வரக்கூடிய தொடர் மிக கனமழை காரணமாக காவிரியில் நீர்வரத்து பொறுத்தவரை மேலும் அதிகரிக்க போகுது. அதாவது கிட்டத்தட்ட 1,00,000 கனஅடி வரைக்கும் நீர் திறப்பதற்கான சாதகமான சூழ்நிலை எல்லாமே இருக்குங்க. அதனால தான் சொல்கிறோம், உஷாரா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க.